வணக்கம். திருப்பூர்லேருந்து Saravanan sithamaruthuvar. இப்போ தோல் சார்ந்து இருக்கக்கூடிய 24 வகையான ரோகங்களுக்கும் ஒரே ஒரு ஆயில் தயார் பண்ணுறோம். இந்த 21 மூலிகை தோல் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு சொறி, சிரங்கு முதல் படை, தேமல், அப்புறம் சொரியாசிஸ் அது வரையிலும் நம்ம மருந்து நல்லா வேலை செய்யும். இப்போ இந்த மூலிகையை 21 மூலிகையை பறிச்சுட்டு வந்து வேப்ப எண்ணெய் கலந்து 350 மில்லி சாறு எடுத்துக்கொள்ள வேண்டும். எடுத்த பிறகு இரண்டையும் ஒன்றாக நல்லா கலக்கிக்கணும். அது என்னென்ன மூலிகைங்கிறது அடுத்த வீடியோலையும் நான் லைனை கொடுக்குறேன். அதை நீங்கள் செஞ்சு பயனடைங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மருந்துகள் ஏழை எளிய மக்களுக்கு தீராத தோல் நோய் சம்பந்தப்பட்ட வியாதிகளுக்கு அருமருந்தாக இது இருக்குது. இந்த மருந்தை பயன்படுத்தி வந்தீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட தோல் நோய்களும் சிறுக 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 ஒரு மாதம் 15 நாள்லேருந்து ஒரு மாதத்துக்குள் முழு நன்மையை அளிக்கும். அதாவது உள்ளுக்கும் மருந்தும் வெளியே இருக்கக்கூடிய இந்த ஆயிலையும் ரெண்டையும் பயன்படுத்தி வந்தால் எப்பேற்பட்ட சொரியாசிஸாக இருந்தாலும் நிவர்த்தி அடையும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இதோட செய்முறை விளக்கமெல்லாம் நான் என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டிருக்கேன். தேவைப்படுவங்க செஞ்சு பயனடைங்க. நன்றி, வணக்கம்.